சோறு இதுலேயும் இருக்குது. ஒரு பருக்கையாக இருந்தாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. புரியுதா இல்லையா? சோறோடைய அருமை தெரியும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு. புரியுதா? சாப்பிடும் போது நம்மளுக்கு எப்போதுமே ஒரு டீ இருக்கணும். அது கொஞ்சம் பழகி போச்சு. யார் யார் உள்ளே இருக்கீங்க? வாங்க சாப்பிடலாம். ம் புளியாங்கொட்டையை இன்னைக்கு தான் பார்க்குறேன், ரொம்ப ஆண்டுகள் கழிச்சு. ஓ, எல்லாரும் மெசேஜ் பண்ணிக்கலாம். எனக்கு மெசேஜ் நின்றுடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கான்ப்பா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க நண்பா அப்படின்னு சொல்லி பாலண்ணன் போட்டிருக்கீங்க. நீங்கள் சாப்பிடுங்க அண்ணா, என்ஜாய் அப்படின்றீங்க. கிருஷ்ணா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கீங்க. இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிருக்கீங்க. நடக்கட்டும் நடக்கட்டும். நான் யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் யாரும் இல்லை பொறுக்கு. என்னடா பிரியாணின்னு சொல்லி ஏமாத்திட்டான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை இருக்கு பாருங்க பீஸ் எல்லாம் தெரியுதா? உள்ளே கிடக்கும் பீஸ் எல்லாம். இதெல்லாம் பீஸ் தான், சோறு கிடையாது. சோறுல பீஸ் ஒட்டி இருக்கு. கறியெல்லாம் ரொம்ப திங்கிறது இல்லை, எப்பயாவது திங்கிறது. அவ்வளோ ஒரு உடன்பாடு இல்லை. இது நல்லா இருக்கும் சாப்பாடு இந்த சோறு.
மந்தி பிரியாணி தானே? கரெக்ட் கரெக்ட், அதே தான் அதே தான். ஆனால் இங்கே ஒரு ரகமாக இருக்கும், ரகமாக இருக்கும். நம்ம கொழுப்புலாம் திங்கிறே இல்லை, கறினா மட்டும் திம்பேன், கறினா எடுத்து திம்பேன், கொழுப்பு பக்கமே போகிறது இல்லை. புரியுதா இல்லையா? இது இங்கே உள்ளது ஒரு மாதிரியா இருக்கும் கிருஷ்ணா, இங்கே உள்ளது ஒரு மாதிரியா இருக்கும்.